சென்னை அருகே அமைக்கப்பட்டுள்ள கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் இணைப்பு வசதியின்றி திணறுவதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். கிளாம்பாக்கத்தில் பெருநகர தொடர்வண்டி பணிகளை உடனே தொடங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விடுத்துள்ள அறிக்கையில், சென்னையை அடுத்த கிளாம்பாக்கத்தில் மிகுந்த எதிர்பார்ப்புடன் தொடங்கப்பட்ட புதிய பேருந்து முனையம் சென்னையின் பிற பகுதிகளுக்கு பயணிகள் செல்ல போதிய இணைப்பு வசதி இல்லாமல் கடுமையான நெருக்கடிகளையும் பல்வேறு தரப்பினரின் விமர்சனங்களையும் சந்தித்து வருவதை சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வளவுக்கு பிறகும் சென்னை விமான நிலையத்தையும் கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தையும் இணைக்கும் மெட்ரோ தொடர்வண்டி திட்ட பணிகளை தொடங்க தமிழக அரசு முன் வராதது வருத்தமளிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். கிளாம்பாக்கத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள பேருந்து முனையம் ஏற்கனவே கோயம்பேடு புறநகர் பேருந்து முனையம் செயல்பட்டு வந்த இடத்திலிருந்து 35 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சென்னையின் வட எல்லையான எண்ணூர், திருவொற்றியூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்ல கிளாம்பாக்கத்திலிருந்து 50 கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்க வேண்டும். ஆனால் அதற்கு தேவையான அளவில் இணைப்பு பேருந்து வசதிகள் செய்யப்படவில்லை. அதனால் வெளியூர்களிலிருந்து கிளாம்பாக்கத்திற்கு வரும் பயணிகள் சென்னைக்கு செல்வதற்கும் சென்னையிலிருந்து வெளியூர் செல்ல வேண்டிய மக்கள் கிளாம்பாக்கம் செல்வதற்கும் போதிய ஊர்தி வசதி இல்லாமல் அவதிப்பட்டு வருகின்றனர். பொங்கலுக்கு பிறகு கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் முழு அளவில் செயல்படும் போது நிலைமை இன்னும் மோசமாகும். கிளாம்பாக்கத்திலிருந்து சென்னைக்கு இணைப்பு வசதியை ஏற்படுத்தி தரும் நோக்கத்துடன் அங்கு புதிய தொடர்வண்டி நிலையம் அமைக்கும் முயற்சியை தமிழக அரசு தொடங்கியுள்ளது. அதற்காக தெற்கு தொடர்வண்டித்துறைக்கு தமிழக அரசு ரூபாய் 20 கோடி வழங்கியுள்ளது. இது வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று என்றாலும் கூட அதற்காக வழங்கப்பட்டுள்ள ஓராண்டு காலக்கெடு மிகவும் அதிகமாகும். கிளாம்பாக்கம் வழியாக தொடர்வண்டி பாதை செல்கிறது. அங்கு தொடர்வண்டி நிலையம் மட்டும்தான் அமைக்கப்பட வேண்டும். அதற்கு தேவையான நிலத்தில் பெரும் பகுதி தொடர்வண்டி துறையிடம் உள்ளது. கட்டுமானப் பணிகளை திட்டமிட்டு மேற்கொண்டால் 6 மாதங்களில் முடிக்க முடியும். காஞ்சிபுரம் தொடர்வண்டி நிலையம் அமைப்பதற்காக அடிக்கல் நாட்டப்பட்டு பணிகள் முடங்கி கிடந்த நிலையில் 2002ஆம் ஆண்டு ஜூலை 2ஆம் நாள் தொடர்வண்டித்துறை இணை அமைச்சராக பொறுப்பேற்ற பாமகவின் AK மூர்த்தி அடுத்த 3 மாதங்களில் பணியை முடித்து அதே ஆண்டு நவம்பர் 2ஆம் நாள் திறப்பு விழா நடத்திய வரலாறு இருப்பதை அரசு நினைவில் கொள்ள வேண்டும். கிளாம்பாக்கத்திலிருந்து சென்னையின் பல்வேறு பகுதிகளுக்கு இணைப்பை ஏற்படுத்தி தருவதற்கு சிறந்த வழி வானூர்தி நிலையம் கிளாம்பாக்கம் பெருநகர மெட்ரோ தொடர்வண்டி திட்டத்தை செயல்படுத்துவதுதான். கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையம் அமைப்பது என முடிவெடுக்கப்பட்ட போதே ஏற்கனவே வானூர்தி நிலையம் வரை அமைக்கப்பட்டுள்ள பெருநகர தொடர்வண்டி பாதையை நீட்டிக்க தீர்மானிக்கப்பட்டு அதற்கான விரிவான திட்ட அறிக்கைகள் அனைத்தும் தயாரிக்கப்பட்டு விட்டன. 2021ஆம் ஆண்டில் அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் 2024ஆம் ஆண்டு தொடங்கிய பிறகும் கூட பணிகள் தொடங்கப்படவில்லை. அவ்வளவு ஏன், அத்திட்டத்திற்கு கடந்த 4 ஆண்டுகளுக்கும் மேலாக தமிழக அரசு ஒப்புதல் கூட வழங்கவில்லை என்பதுதான் உண்மை.
சென்னை வானூர்தி நிலையம் முதல் கிளாம்பாக்கம் வரையிலான பெருநகர தொடர்வண்டி பாதை 15.30 கிலோமீட்டர் தொலைவு கொண்டதாகும். இப்பாதை மொத்தம் 13 தொடர்வண்டி நிலையங்களை கொண்டது. 2021ஆம் ஆண்டில் பணிகள் தொடங்கப்பட்டிருந்தால் ரூபாய் 3500 கோடி மதிப்பீட்டில் இத்திட்டத்தை நிறைவேற்றி முடித்திருக்க முடியும். ஆனால் பணிகள் தொடங்கப்படாத நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டில் இந்த திட்டத்திற்கான மதிப்பு ரூபாய் 4080 கோடியாக உயர்ந்தது. கிளாம்பாக்கம் பெருநகர தொடர்வண்டி பணிகள் இப்போது தொடங்கப்பட்டால் குறைந்தது ரூபாய் 4500 கோடி செலவாகும். ஆனாலும் கிளாம்பாக்கம் பெருநகர தொடர்வண்டி நிலையத்தின் தேவையுடன் ஒப்பிடும்போது இந்த செலவு ஒரு பொருட்டல்ல. கிளாம்பாக்கத்தில் பேருந்து நிலையம் அமைக்க வேண்டும் என்று திட்டமிட்ட போதே பெருநகர தொடர்வண்டி நிலையம் அமைப்பதற்கும் திட்டமிடப்பட்டது. ஆனால் பேருந்து முனையம் திறக்கப்பட்டுவிட்ட நிலையில் பெருநகர தொடர்வண்டி பாதைக்கான பணிகள் கூட இன்னும் தொடங்கப்படாததற்கு தமிழக அரசிடம் சரியான திட்டமிடல் இல்லாததுதான் காரணமாகும். இரண்டாம் கட்ட பெருநகர தொடர்வண்டி பணிகளுக்கு நடுவண் அரசு போதிய நிதி ஒதுக்கவில்லை. அதனால் கிளாம்பாக்கம் பெருநகர பணிகளை மேற்கொள்ள தமிழக அரசிடம் நிதி இல்லை என்பதெல்லாம் உண்மைதான். ஆனால் இவற்றையெல்லாம் கடந்து வானூர்தி நிலையம் கிளாம்பாக்கம் பெருநகர தொடர்வண்டி பாதை இன்றைய காலத்தின் கட்டாயமாகும். எனவே நடுவண் அரசுடன் பேச்சு நடத்தி இரண்டாம் கட்ட பெருநகர தொடர்வண்டி திட்டம், கிளாம்பாக்கம் தொடர்வண்டி திட்டம் ஆகியவற்றுக்கு ஒப்புதல் பெற வேண்டும். அவை ஒருபுறம் நடைபெறும் போதே வானூர்தி நிலையம் கிளாம்பாக்கம் பெருநகர தொடர்வண்டி பாதை அமைக்கும் பணிகளை தொடங்கி விரைந்து நிறைவேற்ற தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.